You are watching Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
கரும்பு தந்த தீஞ்சாரே, கனி தந்த நறுஞ்சுனையே, அணி தந்த செந்தமிழே, அன்னைக்கு வணக்கம். அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று 37வது நாள் தமிழ்நாடு தமிழ்ச் சங்கமும் அன்னை தெரசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் இணைந்து நடத்துகின்ற இந்த இனிய இலக்கிய ஆய்வரங்கத்திற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ள முனைவர் ஹேமா அவர்களுக்கும், துவக்க உரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் தமிழ்ச்செம்மல் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிமைக்கும் உரிய கவிதை செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்ற இருக்கின்ற திண்டுக்கல் திருமதி ஷர்மிளா பானு அம்மா அவர்களுக்கும், கருத்தாளர் முனைவர் பே அண்ணாதுரை அவர்கள், உதவி பேராசிரியர், தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சென்னை. திறனாய்வு என்ற ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு இன்றைய இலக்கிய ஆய்வரங்கத்தில் பேச இருக்கின்ற கருத்தாளர் ஐயா அவர்களுக்கும், எப்பொழுதும் போல நமது இலக்கிய ஆய்வரங்கத்திற்கு தூண்களாக விளங்குகின்ற நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் முனைவர் பொன் ஆதவன் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் இந்து கல்லூரியின் மேனாள் துறைத் தலைவர் ஐயா திரு நீலகண்டன் ஐயா அவர்களுக்கும், நன்றியுரை ஆற்ற இருக்கின்றவர்களுக்கும், தமிழ் இணையவழி சந்திப்பில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் சுவைஞர்களுக்கும் இந்த இனிய வணக்கத்தை கூறிக்கொண்டு வரவேற்புரை ஆற்ற வருமாறு நமது திண்டுக்கல் திருமதி ஷர்மிளா பானு அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கிரேக்கர்களுக்கு ஒரு ஹோமரும், இத்தாலியர்களுக்கு ஒரு தாந்தேயும், ஸ்வீடன் தேசத்தாருக்கு ஒரு இப்சனும், பெல்ஜியத்திற்கு ஒரு மேர்லிங்கும், வடமொழிக்கு ஒரு காளிதாசனும், பழந்தமிழனுக்கு ஒரு கம்பனும் ஏற்பட்டதைப் போல புதுத்தமிழுக்கு பாரதி வாய்த்துள்ளார் என்ற கவிதை வரியுடன் இன்று துவக்க உரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் பண்ருட்டி கவிதை கணேசன் ஐயா அவர்களையும் புது புது தகவல்களை தந்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக கருத்துரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் ஆதவன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக கருத்துரை ஆற்ற இருக்கின்ற முனைவர் துரை நீலகண்ட பிள்ளை ஐயா அவர்களையும் வருக வருக என்று இந்த இணைய அவைக்கு வரவேற்கின்றேன். இன்றைய தலைப்பு திறனாய்வு. ஆராய்ச்சியும் திறனாய்வும் வேறு வேறு இல்லை, ஒன்றேதான் என்ற தலைப்பில் முனைவர் பே அண்ணாதுரை, உதவி பேராசிரியர், தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவர்களையும் வருக வருக என்று இந்த இலக்கிய ஆய்வரங்கத்திற்கு வரவேற்று மகிழ்கிறேன்.
37ஆம் நாளான இன்று 36 நாள்களுமே நாளும் ஒரு தகவலாக மிகச் சிறப்பான செய்திகளை நமக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய கவிதைகள் கணேசன் ஐயா அவர்கள் களரி பற்றிய மிகச் சிறப்பானதொரு செய்திகளை கேட்பதற்காக செவியை கடனாக நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கோம். செவியை வாயாக நெஞ்சை கடனாக காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொண்டு கவிதை கணேசன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா.
தமிழ் வாழ்க. இந்த சிறப்புமிகு பயிலரங்கிலே இணைய வழியாக இணைந்திருக்கின்ற அத்துணை பேராசிரியர் பெருமக்களையும் மாணவ மணிகளையும் சுவைஞர்களையும் வணங்கி வாழ்த்துகின்றேன். இன்றைய துவக்க உரையாக தமிழரின் தற்காப்பு கலைகள் மற்றும் கருவிகள் பற்றிய ஒரு சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இந்த சேர சோழ பாண்டியர்களிடம் தமிழகத்தில் அடிக்கடி போர் மூண்டதால பிற நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டதாலும் நடனம், இசை, மொழி போன்றே தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்கினார்கள். இதற்காக பல நூல்களும் இருந்தன. பல ஆசிரியர்களை அரசர்கள் ஏற்பாடு செய்து இள வயதிலேயே இளைஞர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்து பிற்காலத்தில் அவர்களை படையில ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கான நூல்கள்னு பார்த்தோம்னா கம்பு சூத்திரம், குறுந்தடி சிலம்பம், நடசாரி, அகத்தியர் பூரண காவியம் போன்ற பல நூல்கள் இருந்திருக்கின்றன. இதை பார்த்தோம்னா ஆயுதம் இல்லாமலும் ஆயுதத்தோடும் இந்த தற்காப்பு கலைகளை பயிற்றுவித்திருக்கிறார்கள். ஆயுதமின்றி தற்காப்பு கலை தான் இப்போ கராத்தேன்னு இங்கேருந்து ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் போய் அங்கேருந்து நமக்கு இறக்குமதி ஆகிருக்குது கராத்தேன்னு. அப்படி பார்த்தோம்னா ஆயுதமின்றி கைகளை மட்டும் உபயோகப்படுத்தக்கூடிய, உடலை மட்டும் உபயோகப்படுத்தக்கூடிய கலைகளில் வர்மக்கலை, அடிதடை அதாவது குத்து சண்டை, குத்து வரிசை, மல்யுத்தம், களரிப்பயிற்று, நோக்கு வர்மம் போன்றவையெல்லாம் அந்த வெறும் ஆயுதமின்றி பயன்படுத்தக்கூடிய ஒரு கலையாக அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நோக்கு வர்மம் தான் சினிமாவில் மிக சரியாக காண்பித்து நமக்கெல்லாம் இங்கிருந்து அரசர் சீனாவுக்கு சென்று அங்கே மிகப்பெரிய ஒரு ஆசானாக மாறி அவர்களுக்கு ஒரு தெய்வம் போல சூழ்நிலையில் மாறினார்லாம் நம்ம பார்த்தோம். ஆக இந்த ஆயுதங்களுடன் தற்காப்புன்னு பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை பண்டைய தமிழர்கள் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். பல ஆயுதங்கள் நம்மிடையே இப்பொழுது இல்லை. அது பெயர் கூட தெரியாத அளவில் இப்போ மிகப்பெரிய ஒரு களஞ்சியங்களை அவர்கள் சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆயுதத்தையும் அதை தனியாக பயிற்றுனரை வைத்து தன்னுடைய படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள் திறம்பட. அதில் பார்த்தோம்னா வரிசையாக சிலம்பம், முஜ்ஜான், இரட்டை முழங்கோல், வாள், இரட்டை வாள், வாளும் கேடயமும், சிறு கத்திரி, பிச்சுவா, சுருள்பட்டை, சூலம், வில், வேல், அம்பு, சுளுக்கி, மடுவு, இதான் மான் கொம்பு, சுருள் கொம்பு, வளரி, சுவடு, லேசம், செண்டாயுதம், இடுகட்டை, கட்டாரி, கண்டக்கோடாரி, வீச்சரிவாள், கல்துளை, அடார், அரம், அரிவாள், ஆயுதக்காம்பு, எஃகு கண்ணாடி தைத்த கேடயம், கணிச்சிப்படை, கலப்பை, கழிப்பிளரி, பலகை, காழக்கம், கிளிக்கடி கருவி, குந்தாலி, குறடு, கேடகம், கோடாலி, சக்கரம், சிறு இலை எஃகம், சேறு குத்தி, தரிகை, துடுப்பு, நவியம், படைவாள், பூந்தண்டு, மழு, வேலுரை. இப்படி நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சது தான் இதெல்லாம், இன்னும் தெரியாதது நிறைய மறைந்தது, நமக்கு தெரியவில்லை. இந்த தற்காப்பு கலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பற்றி சங்ககால இலக்கியங்களிலிருந்து நேற்றைய இலக்கியம் வரைக்கும் மிக சிறப்பாக விரிவுரை தந்திருக்கிறார்கள். புறநானூற்றில் அந்த காக்கை பாடினியார் பாடுறாங்க. கொண்ட வாளோடு படுபுணம் பெயரா செங்கலம் துழவுபோல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணு ஈன்ற ஞான்றினும் பெரிதும் உவந்தலே. பெற்ற பொழுதை விட தன் மகன் போரிலே மார்பிலே அடிபட்டு உடலெல்லாம் தனித்தனி பாகமாக கிடப்பதை கண்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தாலாம். அப்படி காக்கை பாடினியார் பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஔவையாரும் படைக்கலங்களை பற்றி பாடி இரண்டு அரசர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய சண்டையை நிறுத்தி இருக்கிறார். பல உயிர்கள் மாளும், சண்டை வேண்டாம் என்ற அளவில் படைக்கலனை பற்றி பாடி நிறுத்தியிருக்கின்றார் நாம் என்பதை நாம் அறிவோம். ஆங்கிலேயரை இது நம்ம தமிழ் ஆயுதத்தில் மிக பயந்த ஒரு ஆயுதம் அப்படின்னா வளரி. இத்தனை ஆயுதங்களை நம்ம இவ்வளோ ஆயுதம் சொன்னோம். அவன் மிகுந்த பயந்தது எதுன்னா இந்த வளரிக்கு மட்டும்தான் அவன் பயந்தான். அது என்ன வளரி அப்படின்னா வளைவான ஒரு இரும்பு தகடு.
அந்த தகடை கைப்பிடியை அதை பிடிச்சி லகுவாக யாராவது குதிரை மேல் சென்றாலும் மறைந்திருந்து வேகமாக விசிறுவார்கள். அது நேராக போய் அவர் எங்கே குறி வைக்கிறாரோ, கழுத்துனா கழுத்தை அறுத்துட்டு திரும்ப எய்தவன் கைக்கே வந்துடும். அப்போ அவர் மிக லாவகமாக பிடிக்க வேண்டும், இல்லை என்றால் அவருக்கே வந்து அது வினையாக மாறிடும். அந்த வளரிக்காக இந்த போர் தந்திரம் அறியாத அவன் துப்பாக்கிக்கு விட அதிகம் பயந்தது இந்த வளரிக்கு தான். ஏன்னா அவங்க காட்டுப்பாதையில் வேற எங்கேயாவது குதிரையில் செல்லும் போது இந்த வளரியை வீசி பெரிய பெரிய அதிகாரிகளை எல்லாம் கொன்று விட்டார்கள் நம்ம ஆட்கள். அதாவது கொரில்லா போர் முறையில். அதை பயந்து இது எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னே தெரியல அவனுக்கு. அதனால் என்ன பண்ணிட்டான், இனி யாரும் வளரியை செய்யக்கூடாது அப்படின்னு 1801 தனி சட்டம் போட்டு இருக்கிற வளரியெல்லாம் வந்து இது பண்ணாங்க, பிடுங்கினாங்க. அப்படி பார்த்தா 15,000 வளரிக்கிட்ட பிடுங்கி எல்லாம் இங்கிலாந்துக்கு கப்பல் ஏற்றினா, இப்படி ஒரு ஆயுதம் இருக்குது, இதை நாங்கள் வந்து எங்களை வந்து நம்ம துப்பாக்கியை விட மிக பயங்கரமாக இருக்குது, எங்களால் அந்த இது வந்து ஜமாளிக்க முடியல அப்படின்னு பிரிட்டிஷ் அரசுக்கிட்ட பர்மிஷன் வாங்கி அனுமதி வாங்கி இந்த சட்டத்தை போட்டதாக சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வளரின்னா அவ்வளோ மிக பயங்கரமான ஒரு ஆயுதமாக அவன் பயன்படுத்தி இதை யார் உற்பத்தி செய்கிறார்களோ அவர்களுடைய வலது கையை நறுக்கி எடுத்துறது. இந்த இப்போ இருக்கிற மாதிரி மருத்துவ வசதியெல்லாம் கிடையாது. அதனால் நிறைய பேர் செத்துட்டாங்க. அந்த இறந்துபட்டதை அறிந்த செய்தி அறிந்து எல்லா கருமாரர்கள், இரும்பு வேலை செய்கிறவரெல்லாம் அதை வந்து தடை செய்துட்டாங்க. இருந்தாலும் பல்வேறு கோயில்களுடைய சாமிகளின் கைகளில் இன்றும் இருக்கிறது. பழங்கால கோயில்களுக்கு சென்றீர்கள் என்றால் ஐயனார் கோயில்லையோ அம்மன் கோயிலையோ காளி கோயிலையோ பார்த்தீங்கன்னா அந்த வளைவாக கத்தி மாதிரி இருக்காது, வளைவாக இப்போ படத்தில் காமிச்சோம்ல அந்த மாதிரியான வளைவான ஒரு ஆயுதமானது அவர்கள் கையில் இப்படி வளைவாக இருக்கும். இதுதான் வளரின் பேர். அதை வீசுறதுக்கு அதை எப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலத்திலேயே மிக நுணுக்கமாக காற்றில் இயங்கவல்ல ஏரோடைனமிக், இலக்கை நோக்கி எளிதாக செல்லவல்ல தொடக்க எரியியல், இடைநிலை எரியியல், இலக்கு எரியியல், காற்றில் நிலைநிறுத்தும் தன்மை, வளைகோணம், பயணிப்பதற்கான எடை, சமநிலை புள்ளின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாதான் அது காற்றுல போய் அடிக்கும், திரும்ப வந்து நம்மகிட்ட வரும். அது ஒரு ராக்கெட் தொழில்நுட்பத்தை இதில் வந்து நாம தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனால தான் இப்போ நம்ம சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3லாம் நம்ம போய் வெற்றி கொடி நாட்டி இருக்கிறோம் இது என்பதை நான் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நம்முடைய ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் திப்பு சுல்தான் ராக்கெட்டை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார். 18ஆம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் படையில் ராக்கெட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பிரிவு இருந்திருக்கு. அந்த பிரிவு மூலிமா மைசூர் போரில் ஆர்தர் வெல்லஸ்லிய ஓட ஓட விரட்டியிருக்காங்க இந்த ராக்கெட்டால். இந்த ராக்கெட்டில் இந்த தொழில்நுட்பத்தில் நம்ம தமிழர்கள் மிகச்சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். திப்புவுக்கு உதவி இருக்கிறார்கள். தீரன் சின்னமலை என்ற கொங்கு தேசத்து படை தளபதி அந்த மைசூர் போருக்கு திப்பு சுல்தானோட சேர்ந்து இந்த ராக்கெட்டு தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் இங்கேயே தயாரிச்சிருக்கான். ஈரோட்டில் தயாரித்து அங்கே அனுப்பியிருக்கான். பெங்களூரில் ஒரு சாலை, ராக்கெட் செய்கிற சாலை இயங்கி இருக்குது. அதனால தான் மீண்டும் ராக்கெட்டு பெங்களூருக்கு போயிருக்குது. அந்த வகையில் மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார்கள் நம்ம ஆட்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கலாம் ஐயா வந்து 1960ல் நாசாவுக்கு போகும்போது அங்கே நாசாவில் ஒரு படத்தை காமிக்கிறாங்க. ஆதி காலத்தில் ராக்கெட் எப்படி விட்டாங்கன்ற படம். அதை பார்த்தா அதில் இருக்கிறவங்க ஆசியாவில் இருக்கிற மனிதர்கள் மாதிரி தெரிஞ்சுது. அப்போ தான் அவர் மறுபடியும் முயற்சி செய்து மீண்டும் மைசூர் பெங்களூரில் ஆராய்ச்சி செய்து திப்பு சுல்தானுடைய தொழில்நுட்பம் அந்த ராக்கெட்டில் என்ன இருந்ததுன்றதை கண்டுபிடிச்சு நம்முடைய ராக்கெட்டுக்கு பயன்படுத்தினார் என்பது இந்திய சரித்திரம். எங்கள் ஊரில் என்னென்னா, எங்கள் தாத்தா ஒருத்தர் ராஜபிள்ளைன்னு, அவர் வந்து வானவெடினா திருவதிகை வானவெடி. அரசர் காலத்திலேருந்து அங்கே ஒரு தீவு மாதிரி இருக்கும். கடில நதியில் திருவதிக்கும் கடிலத்துக்கும் நடுவில் ஒரு தீவு மாதிரி இருக்கும். அங்கே தான் செய்வாங்க. சில நேரங்கள் பிடித்து எரிவது கூட உண்டு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கெல்லாம் வானவெடியில் அரசர் காலத்திலேருந்து எங்கள் ஊரில் இந்த வானம் இருந்தது. அதில் எங்கள் உறவினர் எங்கள் தாத்தாலாம் இருந்திருக்கிறாங்க என்பதை தெரிவித்து இத்தனை கருவிகள் இருந்தன என்பதை உங்களுக்கு தெரிவித்து என்னுடைய தொடக்க உரையை இறுதி செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. மிகச் சிறப்பான செய்திகள் எப்பொழுதும் போல இந்த ஒரு சிறப்பான புதிய செய்திகள், திப்பு சுல்தானினுடைய ராக்கெட் பற்றியும் அதை முன்மாதிரியா வைத்து நம்மளுடைய ஆட்கள்லாம் எப்படி பண்ணாங்க, அப்துல் கலாம் ஐயா முதற்கொண்டு அப்படிங்கிறதையும் மிகச் சிறப்பான செய்திகளாக ஐயா அவர்கள் சொன்னாங்க. அதுபோல நம்ம கவிதை கணேசன் ஐயா அவர்கள் கூறியது போல நிறைய திரைப்படங்களை பார்த்துதான் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். இந்த வளரி அப்படிங்கிறதுமே ஒரு திரைப்படத்தை பார்த்துதான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அதே போல வர்மம், நோக்கு வர்மம் அப்படிங்கிற மாதிரியான பல சிறப்புகள் எல்லாமே நம்ம தமிழர்கள் அந்த காலத்துல இருந்து தமிழர்கள் மிகச் சிறப்பாக கையாண்டிருக்காங்க. அந்த வகையில மிக சிறப்பான செய்திகளை இன்று ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்.